வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
இல்லை, இப்போ தமிழிசை கொந்தளிச்சிருக்காங்க. திமுக பொதுக்குழு நடத்துது, ஆபரேஷன் சிந்தூரை பற்றி ஏன் அவங்க தீர்மானம் போடலை? இதுதான் அவங்க தேசபக்தியான அந்த அம்மா
அது லூஸ் ஆகி போச்சுங்க. அது இப்போ டோட்டலாக முடிஞ்சு போச்சு. 90% முடிஞ்சு போச்சு. பேட்ரி லைஃப் முடிஞ்சு போச்சு. சில செல்ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா பேட்ரி லைஃப் முடிஞ்சு போயிடும். அது ஐஃபோனாக இருந்தால் கூட சார்ஜ் போட்டிங்கன்னா 20 நிமிஷம் நிற்க, அதோட டப்புன்னு போயிடும். அந்த மாதிரி அது வந்து ஐஃபோன் தான்.
போட்டதும் ஃபுல்லாக ஏறினதாக காட்டும்.
ஐஃபோன் தான் முன்னாள் ஐஃபோன். இப்போ மாடல் 15, 16, 17லாம் வந்துருச்சுல, அது வந்து ஐஃபோன் 4, 5. புரியுதா உங்களுக்கு? அதை பற்றி நீங்கள் கேட்டு என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை, எங்களை கோமாளிங்கிறீங்க, நீங்கள் தான் 26ல் ஏமாளி ஆக போறீங்க.
இல்லை, அதாவது நீங்கள் ரோட்டில் காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு கேட்கலாம், நம்ம என்னத்தை பதில் சொல்லி இதெல்லாம் இப்போ இது வந்து ஃபீஸ் போன பேட்ரி. அது அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, இந்த இதில் இப்போ தமிழ்நாடு பார்க்கு, ஏதாவது தமிழ்நாடை பற்றி விமர்சனம் பண்ணுது. நேற்று பிறந்த நாள் அதுவும் போய் கயிறாட்டினம் சுற்றி இருக்கு பார்க்கில், வாக்கிங் போயிருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு பார்க்கை வச்சிருக்கிறதுனால தானே முன்னாள் கவர்னராக இருந்தவங்கெல்லாம் ஒரு தகுதியோடு வந்து வாக்கிங் போகிற அளவுக்கு ஒரு பார்க் வச்சுருக்காங்க. இல்லை, இதே உத்தரப்பிரதேசத்துலேயும் மத்திய பிரதேசத்துலேயும் குஜராத்லேயும் இப்படி போய் பார்க்கில் போய் இது வந்து கையில் சுற்ற முடியுமா?
ஜி மட்டும்தான் மயிலோட இருந்தார், வேற யாரும் இங்கே இருந்த மாதிரி காட்டல.
யாருமே இல்லை. இதெல்லாம் இதோட தான் இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டில் இருந்துக்கிட்டு அது ஃபீஸ் போன பல்புங்க, காலி பெருங்காய டப்பா.
இல்லை, இப்போ நயினார் ஒரு ஆப்ரேஷன் லான்ச் பண்ணி அவர் 2 வாரமாக தமிழ்நாடு முழுக்க பயணம் போயிருக்கார். ஆனால் யாருக்கும் தெரியல. மூவர்ண கொடி ஏந்திக்கிட்டு.
நயினார் எப்படின்னா, அவர் ஆப்ரேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்டு கிடைக்கலன்னா அவர்கிட்ட வேலை பார்க்குறேனே படுக்க போட்டு ஆப்ரேஷன் பண்ணுவார். தம்பி உனக்கு இன்னும் பண்ணல இல்லை, வா இன்றைக்கி உனக்கு கிட்னி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வயிற்றை கிழிச்சு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி திருப்பி அதை கிழிச்சு தச்சு விட்டுருவார். பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ண மாட்டார். ஏன்னா நயினார் வந்ததோட பாஜக காலி, டோட்டலாக ஒரு 30% முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் பார்க்க முடியாது.
இல்லை, இப்போ நயினார் வந்த பிறகும் கூட அண்ணாமலை சைலண்ட் ஆனதில் எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க சீனியர்ஸ் எல்லாம். பட் அவருக்கு பிறந்த நாள் வருதுன்னுட்டு எக்கு தப்பாக போஸ்டர் அடித்து கட்சிக்குள்ளேயே பெரிய
ஆமாம், அண்ணாமலை வந்து இன்னைக்கு இவ்வளோ தொண்டர்களை சேர்த்து திட்டு பயமுள்ள மாதிரி அவன் எல்லாரும் தான் சேர்த்துருக்காரு. எல்லா பேரையும் இவ்வளோ பேரை சேர்த்துருக்காரு. சேர்க்கும்போது அப்போ அண்ணாமலைக்கு தானே வெயிட் இருக்கும். இப்போ நயினார் நாகேந்திரன் வச்சு எவன் கட்சிக்குள்ளே வந்தான், தமிழிசை வச்சு எவன் வந்தான்?
கொங்கு மண்டலத்தில் ஆனால் போஸ்டர் அடிக்கிறாங்கங்கிற செய்தி இருக்கு.
அண்ணாமலை தான் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தானே, கவுண்டர் தானே, கொங்கு கவுண்டர் தானே. அப்போ அந்த ஏரியாவில் தான் அடிப்பாங்க. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் அவுட்டர்லேருந்து ஆரம்பித்தாங்கன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வந்துடும். சிறுமுகை தாண்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம். அப்படி வந்து திருப்பூர் வந்துடலாம். அப்படி வந்தால் திருப்பூர், இப்படி போனால் ஈரோடு, சேலம் இப்படி போயிடும்.
கரூர் இந்த பக்கம்.
இந்த பக்கம் மேட்டுப்பாளையத்துலேருந்து இப்படி இறங்கி வந்தீங்கன்னா துடியலூர் தாண்டி கோயம்புத்தூர் வந்துடும். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து லெஃப்டில் போனீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா உடுமலை, உள்ளே போனீங்கன்னா கரூர் போயிடலாம். உடுமலைப்பேட்டை வந்து பழனி வந்து கரூர் போகலாம், இல்லை பழனி வந்து திண்டுக்கல் வந்து கரூர் போகலாம், திருச்சி வந்து கரூர் போகலாம். அது வந்து மையப்பகுதி. ஸோ அந்த கொங்கு பெல்ட் ஃபுல்லாகவே அவர் அங்கே வெடிகுண்டு ஒன்று வெடிச்சதுன்னா அப்படி சுற்றிலும் பரவுன்ற மாதிரி. இப்போ அண்ணாமலை அந்த கொங்கு பெல்ட்டை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் அவர் அங்கே தான் தொங்குவார். அதனால் அங்கே ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணுறாப்புல. ஸ்பான்சர் அவருக்கு இன்னும் இருக்காங்க. நான் வந்தேன்னா இன்னும் இது பண்ணுவேன், என்னை மட்டும் விட்டீங்க அப்படின்னா திருப்பி நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா திருப்பி பூரா இடி ரைடு தான், எல்லாம் ஜெயிலுக்கு போயிருவீங்கன்னா அந்த பயத்திலே நிறையா பேர் கல்குவாரிக்காரன் அவங்களாம் காசு தரான். போஸ்ட் அடிக்கிறதானே கேட்குறாங்க, சனி இதோட விட்டால் பரவாயில்லன்னு கொடுத்து விட்ருக்காங்க. ஸோ அண்ணாமலைக்கு இருக்கிற வெயிட்டுன்றது வேறு. பிஜேபி மித்த இப்போ பிஜேபினா இன்றைக்கி அண்ணாமலை தான். அண்ணாமலை எடுத்துகிட்டு பார்த்தாங்கன்னா பிஜேபியில் இப்போ 100 ஓட்டு விழுகுதுன்னு வைங்க, 1000க்கு 100 ஓட்டு பிஜேபி விழுதுன்னா அதில் 20 ஓட்டு தான் பிஜேபி விழுகும், 20-30 தான் விழுகும். அண்ணாமலை இருந்தால் மட்டும்தான் அந்த 100 விழுகும் 1000க்கு. ஸோ அப்படி ஒரு நிலையில் இருக்கிறதுனால தமிழிசையெல்லாம் பார்த்தாலே ஓட்டு போடுறவங்க மாற்றி போட்டு விட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அண்ணாமலைக்கு இருக்க பவர்ன்றது அது தனியாக ஒரு இதில் போயிட்டு தான் இருக்குது.
ஏன்னா அண்ணாமலை ஒரு பக்கம் சைலண்டாக இருந்தாலும் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலன்னுட்டாங்க. அதிமுகவே ரெண்டு எடுத்துக்கிச்சு, ஏமாந்தல் அவரும் ஒருத்தர்னாலும். இன்னொரு பக்கம் இப்போ நயினார் மாவட்ட மாவட்டமாக பயணம் அறிவிச்சிருக்காரு. எச்.ராஜா வீடு வீடாக போயிட்டு இருக்காப்புல அப்படிங்கிற ஒரு செய்தி வருது.
எச் ராஜா இன்றைக்கி நேத்தா வீடு வீடாக போகிறாரு. அவர் வீடு வீடாக போகிறது தான் அவரோட வேலையை. 40 வருஷமாக வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறது தானே அவரோட இதாக இருக்குது.
இல்லை, ஆள் சேர்க்கறதுக்கு சனாதன சொந்தங்களை அவர் போய் பார்க்குறாரு அப்படின்ட்டு டி நகரில் தான் இருக்காப்புல,
சனாதன சொந்தங்கள் ஊருக்கு 4 பேர் கூட இருக்க மாட்டாங்க. டி நகருக்கு தான் போக முடியும். இல்லை சனாதனத்தை தேடி மயிலாப்பூருக்கு போகலாம், டி நகருக்கு போகலாம். இல்லைன்னா இந்த இங்கே ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது, வேளச்சேரியிலேருந்து உள்ளே போனீங்கன்னா நங்கநல்லூர்.
நங்கநல்லூரை.
இந்த 3 இடத்துக்கு தான் வீடு வீடாக போக முடியும். மித்த நார்த் மெட்ராஸு, இந்த சவுத் மெட்ராஸ், இங்கே வேறு பக்கம்லாம் வீடு வீடாக போனால் பிரியாணியை போட்டுருவாங்க. அம்மா அப்படின்னு ஓட்டு கேட்குறதுக்கு போவார். அவங்க கப்புன்னு பார்த்தா பழைய ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த மட்டன் வறுவல் முந்தா நாள் வச்சுமே தூக்கி போட்டுன்னு போட்டாங்கன்னு வைங்க, வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் அவர் அங்கெல்லாம் போக மாட்டார். இந்த 3 ஏரியாவுக்கு தான் போவார்.
இல்லை, அவங்க உறவுகளை கூப்பிட்டு முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க 22ஆம் தேதி அடுத்த மாதம். அதுவும் மதுரைக்கு தான்.
முருகனை பேரை தொட்டாலே முருகன் வந்து அந்த ஊரில் இழுக்க விடாமல் அவரை முருகனை கூப்பிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே நீ வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த முருகன் வந்து தூக்கி விட்டார்.
ஏற்கனவே ஒரு முருகனையே கூப்பிட்டுட்டு வந்து முருகனை தொட்டு
முருகனை பற்றி திருப்பி புகழ்ந்து தான் அண்ணாமலை பதவி போயிடுச்சு.
அவரும் காவடியெல்லாம் எடுத்தாப்புல அண்ணாமலை.
ஆமாம், எடுத்த இதெல்லாம் முருகனை வந்து தொட்டிங்கனாலே நீங்கள் நாசமாயிருவீங்கன்றது நீங்கள் எழுதப்படாத ஒரு சட்டம் தமிழ்நாட்டில். முருகனை வந்து நல்ல வேலைக்கு பயன்படுத்தினீங்கன்னா முருகன் உங்களுக்கு உதவுவார். முருகனை தவறான வேலைக்கு பயன்படுத்திங்கன்னா உங்கள் குடும்பம் நாசம், உங்கள் கட்சி பதவி நாசமாக போயிருன்றது சமீபத்திய உதாரணம் அண்ணாமலை. பெருங்காலோட முருகனுக்கு மாலை போட்டு நடந்ததோட நீ ஒரு பொய்க்காரன், நீ எல்லாம் வந்து உயிரோடு இருக்கவே தகுதி இல்லை, நீ பதவியில் வேற இருக்கியான்னு சொல்லி முதல்ல பதவியை பிடுங்கி விட்டார் முருகன். அதே மாதிரி பழைய முருகன் அட்டவேலோட போய் சுத்தின முருகன், நீ தமிழ்நாட்டு பக்கம் முருகன் கோவில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீ தலை காட்டவே கூடாது அப்படின்னு சொல்லி டெல்லியில் கொண்டு வச்சு விட்டார். நீ எக்கடோ போ, கெட்டோ போ, போ பொழைச்சிட்டு போ, இங்கே வராத, என் மண்ணில் காலை வைக்காத.
அதே மாதிரி முருகா முருகான்னு சொல்லிட்டு இருந்த யார் தமிழிசையை பதவி எப்படி விட்டார் முருகன். ஸோ இப்படி வந்து முருகன் பேரை சொல்லி சீட்டிங் பண்ணுற எவனுமே தமிழ்நாட்டில் வாழ முடியாது. அதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
ஒரு நிறைவு கேள்வி சார். ஆப்ரேஷன் சிந்தூரனுடைய வெற்றி அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க. ப்ளஸ் பிரதமருடைய 11 ஆண்டு பிரதமராக மோடி பதவியேற்று நிறைவடைகிறதுனால எம்பிக்கள் எல்லாம் பாத யாத்திரை அனுப்பலாம். குறிப்பாக அடுத்த வருஷம் எங்கெல்லாம் எலெக்ஷன் வருதோ அங்கே மத்திய அமைச்சர்களே நடக்க விட்டு டெய்லி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரிலாம்
இதில் பார்த்தாலே இப்போ சில மூஞ்சியில் முழிச்சாலே புகையில பொடிக்க அம்படாதுன்னு வாங்கி சிக்காதுன்னு வாங்கி அந்த காலத்துல சொல்லு காலங்காத்தால வழி இது காமெடி இருக்கும்.
பொடிக்கு போகல சிக்காது.
யார் கவுண்டமணி காமெடி, நரி ஊழ ஏற்றுச்சு அப்படின்னு வாங்கி கடைசியில் பார்த்தா
கவுண்டமணி இதுன்னு நினைக்கிறேன். அவன் வடக்குப்பட்டு ராமசாமி
செத்துருவான். போய் வசூல் பண்ணு போனால் இருக்குது. இந்த மாதிரி தான் இவங்க காலையில் இவங்க மூஞ்சிகளில் முழிச்சாலே இப்போ தமிழ்நாடு மக்கள் நாசமாக போயிடுவானே. காலையில் அவனுக்கு பொடிக்கு புகையில கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, நிர்மலா சீதாராமன் அம்மையார்லாம் கொண்டு வந்து 26 நமக்கு எலெக்ஷன் இருக்கு, இறக்கி விட்டாங்கன்னா
ஆமாம், இறங்கி நடக்க விட்டாங்கன்னா டோட்டலாக பிஜேபி காலி. அது வந்து திமுக பிரச்சாரமே பண்ண வேணாம். வேற ஒரு 4 பேரை அனுப்பி விட்டால் போதும். 4 திசையில் தமிழிசை சவுந்தரராஜன், இது யார், நிர்மலா சீதாராமன், முருகன், அப்புறம் வந்து எச்.ராஜா, 4 திசையில் 4 பேரை நடக்க.
நிர்மலா எச்.ராஜா
இன்னும் 40 பேர் இருக்காங்க. இந்த 4 பேர் போதும். 4 பேரை 4 திசைகளில் நடக்க விட்டீங்க அப்படின்னா அவங்க கட்சி நாசமாக போயிடும்.
ஆளுக்கு ஒரு திசையில்.
அதோட பிஜேபி வேறு எவனும் பிரச்சாரமே பண்ண வேணாம்.
ஏன்னா
எடப்பாடியார் நினச்சது நடந்து போயிடும், ஸ்டாலின் நினச்சது நடந்துடும், திமுகவில் பிரச்சாரமே பண்ண வேணாம். இந்த இவங்களான
26ல் 24க்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் வந்து மதுரையில் இது கோயம்புத்தூர்ல கூட்டினாங்க.
கூட்டினதோட இருக்கிற ஓட்டையும் கூட்டி தள்ளி ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ ஆகிப்போச்சு.
அதோட அண்ணாமலை கடைசியில் அண்ணாமலை அங்கே போய் நின்று முடிச்சு.
அண்ணாமலையை தோக்க கூட்டி தள்ளி அண்ணாமலையை கூட்டி தள்ளி விட்டு போயிடுச்சு. இப்போ இந்த முறை இறங்குச்சு அப்படின்னா மூஞ்சில் காலையில் பார்த்தோன்னே ஹா அப்படின்றாங்க, யார் இது?
இப்போ இதில் என்னன்னா கொங்கு மண்டல அதிமுக எம்எல்ஏக்களும் பயப்படுவாங்க.
ஆமாம், நம்மளும் அடுத்து எம்எல்ஏ சீட்டுக்கு ஜெயிக்க முடியாமல் போயிருமோன்னு இந்த மாதிரி ஒரு டுபாக்கு ஒரு நல்ல ஐடியா பண்ணியிருக்காங்க.
இவங்க வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணாங்கன்னா நம்மளும்
வந்தால் அவங்களே அழிஞ்சிருவாங்க. அவங்க வீட்டில் அவங்களே வெடி குண்டு வச்ச மாதிரி இது பண்ணி அவங்க குண்டு வச்ச மாதிரி தான் இது.
யாரும் இது அக்னி குண்டத்தில் வச்சு.
வரட்டும், நிர்மலா சீதாராமன்லாம் வெளியில் வரணும், தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மக்களை சந்திக்கணும். அப்போ தான் ஞாபகம் வரும். ஞாபகம் வந்து அதோட ஒழிச்சு கட்டிடுவாங்க பிஜேபியை. பார்க்கலாம். நான்
இப்போ G20ங்கிறது அதுக்கு எதிராக இல்லைனாலும் அவங்களையும் உள்ளடக்கி.
G20ன்றது அதுவும் வந்து என்னென்னா அந்த ஜியை அடிக்கிறது தான், G7 அடிக்கிறது தான் G20ன்னு இவங்க பூரா ஆரம்பித்தாங்க.
ம்
அதில் பூரா எல்லாருமே இருக்காங்க. அதில் பார்த்தா சவுதி யார் யாரெல்லாம் அங்கே புறக்கணிக்கப்பட்டார்களோ, கைவிடப்பட்ட
ம்
பாவிகள் ரட்சிக்கப்படுவார்கள்ன்ற மாதிரி G20யில் இருக்காங்க. அந்த G20லையும் ஜி கடைசியில் தான் இருக்கார். G20யில் 20வதாக நடந்த மாநாடு தான் டெல்லியில் நடந்தது. அதுக்கு இவங்கெல்லாம் கொண்டாடினாங்க சங்கிகள்லாம்.
டெல்லியில் நடந்துச்சு.
அப்போ வந்து ஜி வந்து ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு ஒன்று.
ஆனால் எதிராக நடத்துன்னு எதிராக உருவாக்கி இருந்தாலும் கூட G20க்கு சிறப்பு அழைப்பாளராக G7ல இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க, நீங்கள் வந்து கெஸ்ட்டாக வரணும்னு. அதை
ஆமாம், பணக்காரனை கூப்பிட்டா தானே. இப்போ நீங்கள் இப்போ ஒரு கரகாட்டம் வச்சா கூட 4 பணக்காரனை கூப்பிட்டா தான் அவன் ஏதோ டொனேஷன் எழுதுனா அதை வச்சு பொழைச்சிக்கிற முடியும்.
ம்
அவனை வச்சுட்டு இவங்க எப்படி பிச்சைக்காரனாக சேர்ந்து என்ன பண்ணுவான்ற ஒரு கதை தான். ஆனால் இவங்ககிட்ட காசு இருந்தால் கூட இப்போ நீங்கள் இப்போ ஒரு ஏரியாவில் மாரியத்தாளுக்கு கூழ் ஊற்றுறாயின்னு வைங்க, அந்த ஏரியாவில் ஒரு பணக்காரன் இருப்பான், அவங்க தான் கூழு காசு கொடுப்பான், எல்லாம் கொடுத்தா கூட அவனுக்கு மேலே ஒரு விஐபியை கூப்பிடுவாங்க, ஒரு 2 பேரை கூப்பிடுவாங்க, சினிமாக்காரனை, அரசியல்வாதிகளை. எதுக்குன்னா அவர் அவருக்கு மேலே இருந்து இவனுக்கு எதாவது பதவி கொடுப்பாரு, காசு கொடுப்பாரு, செலவு காசு கொடுப்பாருன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவங்க G20 ஆட்டத்தை ஆடினா கூட கெஸ்ட்டாக அவங்கள கூப்பிடுவாங்க. புரியுது? அவங்கள அமெரிக்கா கூப்பிடுவாங்க, ஜெர்மனை கூப்பிடுவாங்க, ஃப்ரான்ஸை கூப்பிடுவாங்க, இத்தாலியை கூப்பிடுவாங்க. ஸோ இப்படி இருக்குது. ஆனால் அவங்க இவங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. பணக்காரன் ஏழையை கூப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. இவன் தாங்க போய் அப்போ பிள்ளைக்கு காது குத்து வச்சுருக்கேன், அதை வச்சுருக்கேன்னு சொல்லி பணக்காரன் ஓனரை கூப்பிடுவான், மேனேஜரை வேலையை கூப்பிடுவான்னா மேனேஜர் இவனை கூப்பிட மாட்டான், கூப்பிடலனாலும் இவன் போயிடுவான். ஆனால் இவன் தான் போய் மேனேஜரையும் சிஇஓவையும் கூப்பிட்டு வருவான். எதுக்குன்னா எங்கள் ஆள் தலைவர் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஜி அவமானத்துலேயே அவமானம், இது பெருத்த அவமானம் தான். உலகம் பூரா இப்போ அவமானமாக தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் டைட் பண்ணுறாங்க. டைட் பண்ணி மோடியை வந்து ஆட்சியை விட்டு இறக்கணும் அப்படின்றதுல G7-உம் குறியாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அதில் G7 ஒட்டுமொத்தமாகவே அப்படி ஒரு மதிப்பீடு குறைச்சி வச்சுருந்தாலும் இன்னொரு பக்கம் நடத்துறது கனடாங்கிற ஒரு இடமும் வருது இல்லை, அவங்களுக்கும் நமக்கும் தான் ஏற்கனவே தகராறு இருக்கு.
ஏற்கனவே வாய்க்கா தகராறு இருக்குது. இல்லை, அமெரிக்கா கனடாவுக்கும் வாய்க்கா தகராறு இருந்தால் கூட அவங்கெல்லாம் ஒன்று அப்படின்ட்டுருவாங்க. அடுத்த வாயில மனத்துக்கு போட்டுருவாங்க. G7ல் அவங்க ஒன்றா வந்துடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, கனடான்ற வகையிலையும் கனடாவில் இருக்கக்கூடிய சீக்கிய எம்பிக்கள் விட மாட்டாங்க, ஜியை பிடிக்காது.
ம்
அவங்க வந்து இந்த கும்பலே அடித்து துரத்தணுன்றது தான் அவர்களோடது. ஸோ அதனால் அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள நம்பி தான் கனடா பாலிடிக்ஸே இருக்குது. இப்போ வந்து பழைய பிரைம் மினிஸ்டர் தோத்துட்டா கூட அந்த கட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்து.
ம்
அப்போ வந்து இதுதான் அந்த நிலையாக இருக்குது. ஜிக்கு அவ்வளோதான்.
சொல்ல போனால் அந்த கட்சியோட முடிஞ்சதுன்னு நினைக்கிற நேரத்தில் சில வேலைகளை இந்தியா செஞ்சு அவங்க அதை ஸ்கோர் பண்ணி எடுத்துட்டாங்க திரும்ப அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் அப்போ சொல்லப்பட்டதில்லை கனடாவை.
ஆமாம், அதாவது அவர்களுக்கு எதிரான அரசியலை தான் இந்தியா பண்ணுச்சு.
ம்
அவர்களுக்கு எதிரான அரசியல், சீக்கியர்கள், அதாவது தனிநாடு கேட்டு அங்கு இயக்கம் நடத்தியவர்கள், அவர்கள் அங்கே செல்வாக்காக இருக்கான். அவன் என்ன பார்க்குறான், என் ஊர்க்காரன் அப்படின்னு. ஆனால் இந்தியாவில் அவர்கள் கேட்கறதுனால ரெண்டு பக்கமும் அவர்களை வளர விட முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. சில சர்வதேச அளவில் செய்யக்கூடாத வேலையெல்லாம் அமெரிக்கா செய்யக்கூடிய வேலைகளையும் இஸ்ரேல் செய்யக்கூடிய வேலைகளையும் செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. இப்போ ட்ரம்ப் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முழுக்க முழுக்க அமெரிக்க மக்கள் ட்ரம்ப்புக்கே எதிர்ப்பு இருக்குது, பேக்கப் பண்ணுறாங்க. அந்த நாட்டு மக்களுக்காகவும் நாட்டு நலனுக்காகவும் வேற ஆள் மேலே டேக்ஸ் போடுறாங்க.
இவங்க எப்படின்னா, நம்ம வீட்டு பிள்ளையும் பக்கத்து வீட்டு பிள்ளையும் சண்டை போட்டுச்சுன்னா நம்ம வீட்டு பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க பாரு, நீ எதுக்கு அங்கே போய் சேர்ந்தேன்னு. அந்த மாதிரி ஆள் தான் ஜி.
நகைக்கு இதை கொண்டு வா, பில்லை வாங்கிட்டு வா.
ஆமாம், நீ இருக்கிறவனுக்கு பூரா வந்து தாலியை போட்டு அறுத்துவிட்டு நீ எப்படி உன்னை எப்படி இந்திய மக்களே மதிக்கலை, அப்போ நீ உன்னை எப்படி வெளிநாட்டில் போய் உன செல்வாக்கு வளர்றதுக்கு இந்திய மக்கள் ஹெல்ப் பண்ணுவான்? அவன் வந்து ட்ரம்ப் போடுற டேக்ஸு வெளிநாட்டுக்கு போட்டு அவன் நாட்டு மக்களை வளமாக வைக்கணும்னு, இவங்க போடுற டேக்ஸு நம்மளை நாசப்படுத்திட்டு வெளிநாட்டுக்காரனை வளமாக வைக்கணும்னு சொல்லி, புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்புறம் எப்படி இந்திய மக்கள் ஆதரிப்பான்? ஸோ அதனால் வந்து ஜியோட நிலமை நாசம்தான். ஜியோட இது வந்து இந்த காலம் அந்திம காலம், இதெல்லாம் அதோட சமிக்கைகள் தான் இதெல்லாம்.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.